ஆமா, போன வாரம் சேலத்துல சாயங்காலம் ஆறு மணிக்கு பட்டிமன்றம்னு போட்டிருந்தாங்க சார். அஞ்சு மணிக்கு மழை புடிச்சிச்சு, அது வாட்டுக்கு பிச்சுக்கிட்டு போகுது மழை. எனக்கா ஆகா என்னடா ஆக போகுது நிகழ்ச்சி அப்படின்னு நினைச்சேன். என்ன பண்ணுவா? அதனால வீரமாகாளியம்மனும் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரத்துக்கு நமக்கு மழையை விட்டு கொடுத்து ஸ்டே ஆர்டர் போடுவான்னு நான் நம்புறேன். ஆஹ் இந்தா சொல்லிட்டாருல்ல அறந்தாங்கி சித்தர், அருமையா சொல்லிட்டாரு. சரி, நல்ல அழகான ஒரு திருவிழால ஒரு நல்ல பட்டிமன்றம், பாட்டு பட்டிமன்றம். தலைப்பு என்ன வைக்கலாம் அப்படிங்கிற போது சகோதரர் முத்துவேல் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்தாரு. இந்த நிகழ்ச்சிக்கு வாங்கம்மான்னு தேதி கேட்டு இவ்வளவு அற்புதமா ஒருங்கிணைச்சு எல்லா பேச்சாளர்களையும் கூப்பிட்டுட்டு வந்தது அவர்தான். எதுக்காக அதை நான் முதல்லயே சொல்றேன்னா, யாருக்காவது ஏதாவது கருத்து பேதம் வந்துச்சுன்னா அவரை புடிச்சுக்கோங்க, நான் ஊருக்கு போயிருவேன், எனக்கு நாளைக்கு வேற வேலை இருக்குது, அவர் இந்த ஊர்ல தான் இருப்பார், அதனால அவரை முதல்ல சொல்லிடணும்ல. ஒரு அற்புதமான சகோதரர், நல்ல பேச்சாளர், நல்ல கவிஞர், நல்லா பாடுவாரு, ரொம்ப பண்பாளர், நல்ல நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய அன்பு சகோதரர் முத்துவேல் அவர்கள் இந்த அணியில பேச வந்திருக்காங்க. திரைப்பாடல்கள்ல விஞ்சி இருப்பது சமூக நலம்தான் பேசுறதுக்காக அதே அணியில பேசுவதற்காக என்னுடைய அன்பு சகோதரி மயிலாடுதுறையிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடியவர், திருப்பனந்தாள் கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய முத்துலட்சுமி அவர்கள். அவங்க முனைவர் பட்டம் வாங்கினவங்க. அது ஒரு முக்கியமான விஷயம்ல. நம்ம எல்லாம் ஒரு பட்டம் வாங்குறதுக்குள்ளேயே அது எழுபத்தி ரெண்டு கிளிசல் வந்துருது, அப்படிதானக்கா? கிளிசல் மீன்ஸ் அரியர்ஸ், அதானே அக்கா? நம்மளோட செட்டு கரெக்டா அடிக்கிறாங்க பாருங்க அது பதில. ஒரு பட்டம் வாங்குறதுக்குள்ளே அது கிழிஞ்சு தொங்கி போகுது. அவங்க முனைவர் பட்டம்லாம் வாங்கியிருக்கிறவங்க, வாங்கினவங்க இல்ல, படிச்சு எழுதி அந்த பட்டம் பெற்றவர்கள். இப்ப அது வேற சொல்ல வேண்டி இருக்குது நாட்டுல. பட்டம் வாங்குறதுங்கிறது ஒண்ணு நடக்குது தெரியுமா உங்களுக்கு? நம்ம புதுக்கோட்டை அறந்தாங்கி பக்கம்லாம் ஒரு குரூப் தெரியுது, டாக்டர் பட்டம் கொடுக்குறோம்னு. புதுக்கோட்டையில ஒரு முக்கியமான ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு ஆள் கேட்டாரு, சார் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுங்க டாக்டர் பட்டம் தரோம்னாங்க. அவர் எப்பேற்பட்ட கெட்டிக்காரர் பாருங்க, ஐம்பதாயிரம்லாம் ரொம்ப ஜாஸ்தி தம்பி அப்படின்னாரு. இல்ல சார் இன்னொருத்தரை சேர்த்து விடுங்க உங்களுக்கு ஃப்ரீயா தர்றேன் அப்படின்னு. மூணு பட்டம் ஒரு லட்சம் ரூபா, அதுல ஒண்ணு எனக்கு இலவசம்னு பேசி முடிச்சுட்டாரு. அதாவது மூணு சேலை நூறு ரூபான்னு வாங்குற கணக்கா டாக்டர் பட்டம் அப்படி போய்கிட்டு இருக்கு சல்லிசா. இது மாதிரி நடக்குது. ஆனா அவங்க ஒரிஜினலா பிஹெச்டி படிச்சு எழுதி வாங்கின டாக்டர் முத்துலட்சுமி வந்திருக்காங்க. இந்த அணியில சமூக நலம்லாம் கிடையாதுங்க, குடும்பத்தை பத்தி பாடுறதுக்கும் பேசுறதுக்குமே சினிமாவில எக்கச்சக்கமா இருக்கு. அதை விட்டுட்டு என்ன சமூகம் நலம்னுக்கிட்டு காதல் பாடல்கள், குடும்ப பாடல்கள், அப்படி ரொமான்டிக்கான பாட்டெல்லாம் கேட்டு நம்ம ஆளுங்க கிறங்கி போய் கிடக்காங்க. அதை விட்டுவிட்டு என்ன நீங்க பேசுறீங்கன்னு பேசுறதுக்காக ரெண்டு சின்ன பிள்ளைங்க அழகா பேசுறதுக்கு வந்திருக்கிறாங்க. என்னுடைய அன்பு சகோதரி சேலம் ஐஸ்வர்யா அவர்கள் வந்திருக்காங்க.
கிளிப்பச்சை கலர்ல சட்டை போடும் போதே நினைச்சேன், இவங்க ரெண்டு பேரையும் சொல்லும் போது கம்முன்னு இருந்துட்டு இந்த பொண்ணை சொல்ற போது, ஆனா ஐஸ்வர்யா வந்து ரொம்ப திறமையானவங்க, பட்டிமன்றத்துல பேசுவாங்க, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாங்க, நிறைய சாதனைகள் செஞ்சிருக்காங்க. பல மணி நேரம் சிலம்பம் சுத்தி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு புக்ல அவங்க பேர் இடம் பெற்றிருக்கு, வேர்ல்ட் ரெக்கார்டு புக்ல. அது மாதிரி அது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, புள்ள வந்து அதோட அது ரொம்ப முக்கியம்ல, என்னப்பா கரெக்ட் தானே? அப்ப இந்த திருவிழாவில அது மாதிரி ஒரு பெண்ணு, இப்ப நான் சொன்னது பச்சை கலர் சுடிதாருன்னு சொன்னேன், அந்த காலத்துல பொண்ணா இருந்தா எப்படி வருவான்னு கற்பனை பண்ணாங்க பாருங்க. இது பழைய பாட்டு, ஆனா இப்பவும் திருவிழான்னா களை கட்டும் அந்த பாட்டு. எப்படி தெரியுமா? அப்படியே சிட்டு மாதிரி ஆடை கட்டி வராளாமா. இந்த பொண்ணு வந்த உடனே திருவிழாவே களை கட்டிருச்சு. பாட்டு கொடுத்தாங்க பாருங்க. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. முத்தாக அரும்பெடுத்து முழு நீள சரந்தொடுத்து, முத்தாக அரும்பெடுத்து முழு நீள சரந்தொடுத்து, வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா, வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா. எத்தாக பேசி இள மனச தொட்டானா, எத்தாக பேசி இள மனச தொட்டானா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா, ஒயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பாட்டு வந்து, ஆனா இப்ப கேட்டாலும் நமக்கு அப்படியே உற்சாகம் வருது இல்ல? பாட்டு சாதாரணமா சரி இப்படி தமக்கு தமக்குன்னு அடிக்கதான் பாட்டு இருக்கா அப்படின்னா மனசுக்குள்ள அப்படியே சில்லுன்னு ஐஸ் வாட்டரை ஊத்துன மாதிரி பாட்டும் இருக்குல்ல. பாட்டு எப்படி கொடுத்தாங்க பாருங்க. நமக்குன்னே ஒருத்தர் புறப்படுத்திருக்காருங்க. நம்மள மாதிரி இப்படி ராத்திரியெல்லாம் கண்ணு முழிச்சு மேடையில பேசுற பாடுற வண்டி ஓட்டுறவங்களுக்காகவே ஒருத்தர் பிறப்பெடுத்தவர். அவருக்கு பேரு தான் இசைஞானி இளையராஜா. அவர் பாட்டு இல்லாம பல வண்டிகள் பெட்ரோல்.